அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் அக்தார் மௌலவி பேசுகிறேன், மிஸ்பாஹி, கொழும்பு. இந்த வயசை வந்து 2025ஆம் ஆண்டு 8ஆம் மாதம் 27ஆம் தேதி காலை நேரம், இப்போ சரியா 10 மணி ஆகுது. இந்த வாய்ஸ் நான் போடுறேன்னு வந்து எங்களோட மதிப்புக்குரிய ஒஸ்தாத் அஸ்மீர் ஹசனி ஹஸ்ரத் அவர்களுக்கு, எங்களை விட அறிவில் அனுபவத்தில் கூடினவங்க, அதிகமானவர்களோட உள்ளத்துல அவர்களை பற்றி ஒரு நல்ல எண்ணம் இதுவரைக்கும் இருந்துச்சு. ஆனால் இதுக்கு பின்னால எங்களோட உள்ளத்துலையும் அவரை பற்றி ஒரு இருக்கிற மதிப்பும் போச்சின்னு தான் சொல்ல வரும். மிச்சம் கவலையாக சொல்லிக்கொள்கிறேன். என்னன்னு சொன்னால், சமீபத்தில் போன வெள்ளிக்கிழமை இந்த ஃபாசியா ஜும்மா மஸ்ஜித், அந்த சைனா ஃபோர்ட்டில் இருக்கக்கூடிய தனி தரீக்காவுடைய அமைப்பில் இருக்கக்கூடிய அந்த குத்பா பிரசங்கத்தில் வந்து ரெண்டு விஷயத்தை முன் வச்சிருக்கிறாரு. முதலாவது வந்து அது அவதூறுன்னு தான் சொல்லணும். அதாவது மீலாது நபி விழா கொண்டாடுறதுக்கு தப்லீகுடைய அமைப்பில் இருக்கிறார்கள், அதை பிதத்ன்றாங்களாம், எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களாம் என்ற ஒரு அவதூறு சொன்னது. அதை சொல்லிட்டு அதோட மென்ஷன் பண்றாரு அப்படின்னு சொன்னா, மீலாது நபி விழா கொண்டாடுறேன்னு சொன்னா பிதத்னு சொன்னா நீங்க 40 நாள் போறது, 4 மாசம் போறது, வருஷ வக்து போறது, ஜுமேராத்தாவுடைய அமல், இதுவும் பிதத், இதுல குர்ஆன்ல ஹதீஸ்ல எங்க சில ஆதாரம் இருக்கா என்பதாக அவர் அறிவாளின்னு தான் நாங்க இதுவரை நினைச்சோம். அறிவு என்ற பேர்ல ஒரு மடத்தனத்துடைய ஒரு சாயலை மிம்பர்ல இருந்து வெளியாக்கிட்டாரு. அதை ஏன்னு சொல்லி நான் விளக்கம் இன்ஷால்லா நான் சொல்லுவேன். அஸ்மீர் ஹசனி ஹஸ்ரத் அவர்களே, நான் உங்களுக்கு முன்வைக்கிற விஷயம் என்னன்னா, இதுவரைக்கும் மீலாது நபி விழாவுக்கு எதிராக இது பிதத்னு சொல்லி தப்லீகுடைய உலமாக்கள் யாருமே மிம்பர்ல எந்த வருஷமும் பேசுறது இல்லை. அப்படி பேசின ஒரு ஹுத்துபா பிரசங்கம், ஒரு பயான் வழி ஒன்றெண்டு சில விஷயத்தோட வெளியாகியதா இருக்கலாம். ஆனா பெரும்பான்மையா எங்களோட மூத்த உலமாக்களும் தான் இதுவரைக்கும் எங்களுக்கு படிச்சு தந்தது. நாங்க தப்லீகுடைய வேலையில போய் படிச்சு தந்தது, எங்களுக்கு உலமாக்கள் படிச்சு தந்தது எல்லா இயக்கத்தையும் ஆதரிச்சு போங்க. கருத்து வேறுபாடுகள் சொல்றது பல விஷயத்தோட இருக்கும். எங்களுக்கு நோக்கம் உம்மத்தோட உம்மத்தை ஒன்றுபடுத்தணும். இதைத்தான் நாங்க படிச்சோம். நாங்க உம்மத்தை இப்படி மிம்பரோல் ஏறி பிரிக்கிற கூட்டமில்ல தப்லீகுடைய அமைப்புள்ள உள்ள ஆட்கள். ஹைர், மீலாது நபி விழா. ஹைர், இப்ப மீலாது நபி விழான்னு சொல்றது எங்களுக்கு தெரியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை நாங்களும் படிச்சு அடுத்த மக்களுக்கும் எத்தி வைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் தான் இந்த ரபியுல் அவ்வல் மாசம். அது மாஷா அல்லாஹ் எல்லா தப்லீகுடைய மஸ்ஜிதுகள்லையும் நடந்து கொண்டிருக்கு. சில இடத்துல மௌலூதுல ஓதுறாங்க, சில இடத்துல ஷமாயில் திர்மிதி வாசிக்கிறாங்க, ஏதோ அல்ஹம்துலில்லாஹ் நடந்து கொண்டிருக்கு. ஆனா இப்ப நீங்க இப்படி ஒரு வார்த்தையோடு பாவிச்சிட்டீங்களே, நான் அதுல இருந்து நான் ஒரு பாயிண்ட் ஒன்றை தாரேன் என்னன்னா, நீங்க மீலாது நபி விழான்னு சொல்லி ஒரு சைடை செஞ்சு கொண்டு போறீங்க, அல்ஹம்துலில்லாஹ், நல்ல நல்ல விஷயம், நாங்க அதுக்கு எதிர்ப்பு இல்லை, நாங்களும் அதை செய்யறோம். ஆனா இன்னொரு சைடு ஒன்று இருக்கே, அது என்ன சைட் பொறுப்பு? தாவத் தப்லீகுடைய பொறுப்பு. குல் ஹாதிஹி சபீலி அதோ இலல்லாஹ். குர்ஆன் அல்லாஹ் சொல்ற நபியை நீங்க சொல்லுங்க, இதுதான் ஏண்ட பாதை, என்னது மக்கள் அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கக்கூடியது. மாஷா அல்லாஹ் இன்றைக்கு தப்லீகுடைய வேலையை எடுத்துக்கொண்டா 4 மாசமோ 40 நாளோ வருஷ வக்தோ முழு உலகம் பூரா சொந்த சல்லி எடுத்துக்கொண்டு போறாங்க. எத்தனையோ பேர் நாளுக்கு நாள் எல்லா மிச்ச நாடுகள்ல வந்து களிமா இல்லாம மௌத்தாய் கொண்டிருக்கிறான். களிமாவை கூட வாயால உச்சரித்து கொள் முஸ்லிம் என்ற பெயர்ல களிமாவை கூட வாயால உச்சரிக்க தெரியாதவங்களுக்கு கூட இன்றைக்கு அந்த நாட்டுல போயிட்டு முயற்சி செஞ்சு அவங்கள ஒரு முஸ்லிம்களாக மாத்தி நல்ல விஷயங்களை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், நாங்க இதை பாராட்டணும். அப்படி பார்த்தேன்னு சொன்னா இது வந்து ஒரு கட்டாயமா செய்ய வேண்டிய ஒரு உழைப்புன்னு தான் நாங்க சொல்ல வேணும். ஏன்னா களிமா இல்லாம ஒரு மனுஷன் வாழ்றான், தீன் இல்லாம வாழ்றான், தொழுகை இல்லாம வாழ்றான்னா அவனுக்கு தொழுகையை பத்தி நாங்களும் தொழுகிறது கடமை, தொழுகையின் பக்கம் மக்கள் அழைக்கிறதும் கடமை. இதான் நல்லா குர்ஆன்ல கூட சொல்றேன். நான் இது உங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய அவசியம் ஒன்று இல்லை. இந்த உழைப்பை தான் செய்யறாங்க. இப்ப உங்களுக்கு என்ன பிரச்சனை? 4 மாசம் என்ன 40 நாள் 3 நாள் போறாங்க, இதுக்கு எங்க ஆதாரம்? அதுதானே கேக்குறீங்க. நாங்க உங்கள்ட்ட ஆதாரம் கேட்க வரல, நாங்க அதை ரிப்பீட் நாங்க மாத்தி கேட்டேன்னு சொன்னா மௌத்தா போனது பின்னால 3ஆம் கத்தம், அதே மாதிரி 40ஆம் கத்தம், வருஷ கத்தம்னு கொடுக்குறீங்க. இப்ப 3 நாள் ஜமாத் போறதுக்கும் 40 நாள் ஜமாத் போறதுக்கும் வருஷ ஜமாத் முடிக்கிறது தானே நீ ஆதாரம் கேட்டீங்க. அதே ரிப்பீட் நாங்க இப்படி ஒரு ஆதாரம் மட்டும் கேட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு எப்படி ஒரு மனசுக்கு சங்கடம்? ஆனா நான் இது வரைக்கும் நாங்க அப்படி ஆதாரம் கேட்கல. மாஷா அல்லாஹ், ஈசாலு சவாப் அதுவும் கட்டாயம் தேவையான ஒரு விஷயம். நாங்க இதுவரைக்கும் எந்த மிம்பர்களிலும் தப்லீகுடைய உலமாக்கள் 40ஆம் கத்தம் கொடுக்கிறதோ 4 அந்த வருஷ கத்தம் கொடுக்கிறதோ யாரும் எதிர்த்து பேசவில்லை. விளங்கிச்சா? அப்படி பார்த்தேன்னு சொன்னா அது ஈசாலு சவாபோட ஒரு முக்கியமான ஒரு விஷயம்தான், உம்மத்துக்கு களிமா கொண்டு போயிட்டு சேர்க்கிறது. அந்த உழைப்பை மாஷா அல்லாஹ் இன்றைக்கு பகிரங்கமாக ஒரு முறையாக செய்யக்கூடிய ஒரு இயக்கம் இருக்குன்னு சொன்னா தப்லீகுடைய வேலை செய்யக்கூடியவங்க தான் என்று சென்றதான் நீங்க விளங்கி கொண்டா மிச்சம் நல்லம் ஹைர். ரெண்டாவது விஷயம் வந்து நீங்க பகிரங்கமா மிம்பர்ல கேட்டீங்களே 40 நாள் போறதுக்கு 4 மாசம். நான் ஆரம்பத்துல நான் ஒரு வார்த்தையோட நான் உங்களுக்கு வச்சேன். அதாவது அறிவு என்ற பேர்ல மடத்தனத்துடைய ஒரு வாய் இந்த சாயலை நீங்க மிம்பர்ல இருந்து வெளியாக்கிட்டீங்க என்றதுக்கு உடைய விளக்கம் மட்டும் சொல்றேன்னு சொல்றேனே. நீங்க அதே சவால் அதே சேலஞ்ச மிச்சம் தேவையில்ல. கொழும்புள்ளுக்கு ஏதாவது ஒரு பள்ளியில ஏதாவது ஒரு ஜும்மா பிரசங்கத்துல நீங்க சைனா ஃபோர்ட்ல செஞ்ச ஹுத்துபா பிரசங்கத்தை நீங்க செய்யணும். செஞ்சு பகிரங்கமா தப்லீகுடைய உலமாக்களை கூப்பிடணும், கூப்பிட ஆதாரம் கேட்கணும். ஏழுமா உங்களுக்கு ஹுத்துபா பிரசங்கம் செய்யறதுக்கு அப்படி செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். ஏழுண்டு அப்படி செஞ்சு பாருங்க. நான் உங்களுக்கு சேலஞ்ச் பண்றேன், நீங்க எங்களுக்கு சேலஞ்ச் பண்ணி நீங்களே அதுக்கு நான் உங்களுக்கு சேலஞ்ச் பண்றேன். மிச்சம் தேவையில்ல சார். கொழும்புல தான் உங்களுக்கு ஒரு அச்சம் வச்சுக்கொள்வோமே. உங்களோட ஏரியா நீர்கொழும்பு, அதாவது அந்த நீர்கொழும்பு அந்த பெரிய முல்ல மரக்கஸ், அந்த மரக்கஸ்ல செய்யுங்களே. இது வரைக்கும் அப்படி சேலஞ்ச் ஒன்று பண்ணிருக்கிறீங்களா?
இது வந்து அறிவு அந்த அந்த சைனா ஃபோர்ட்னு சொல்றது வந்து அதிகமா தரீக்கத்துடைய மக்கள் இருக்க. நாங்க உண்மையிலே நாங்க ஹக்கில் இருக்கிறோம், தப்லீக்காரன் எல்லாம் பாத்தில் இருக்கிறாங்கன்னு சொல்லி நீங்க அதுல உறுதிப்பாடோடு இருந்திருந்தேன்னு சொன்னா எந்த மிம்பர்ல யாருக்கும் பேசலும் விளங்கிச்சா? நீங்க அப்ப அந்த மிம்பர்ல பேசினது யாரும் உங்களை அறிவாளின்னு சொல்ல மாட்டாங்க. விளங்கிச்சா? அது சின்ன பிள்ளைக்கும் விளங்கும். ஏன்னா அது வந்து தரீக்கத்துடைய மக்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல பேசினா அவங்களுக்கு எதிர்ப்பு வராதுன்னு தெரிஞ்சு கொண்டு தான் நீங்க அந்த இடத்துல பேசுறீங்க. அதே கொத்துபா பிரசங்கத்தை செய்யுங்களே பார்ப்போம். நீங்க எங்க கொழும்புல. அதனால அஸ்மிர் ஹசரத் தவிர யாரும் வேறமா நினைச்சு கொள்ள வானம். உங்களுக்கு தர வேண்டிய கண்ணியத்தை இது வரைக்கும் எங்களுக்கு உங்களை பத்தி கண்ணியங்கள் இருந்துச்சு. மாஷா அல்லாஹ் உங்களோட விஷயம் நிறைய ப்ரோக்ராம்ல நான் பாக்குறது நினைச்சா. அதனால நாங்க மீலாதுக்கு எதிரானவர்கள் இல்லை தப்லீக்காரர்கள். அதே மாதிரி மீலாத் பிதத்னு சொல்லி நாங்க இதுவரைக்கும் நாங்க பிரச்சாரம் செய்யவும் இல்லை. எங்கட பாட்டுல எங்கட வேலையை செய்ய விடுங்க. உங்களோட தரீக்கத்துடைய அமைப்பை நீங்க போயிட்டுக்கோங்க. நாங்க உங்களுக்கு எதிரானவர்கள் இல்லை. நாங்கள் எல்லாரும் ஒன்றுபட்டு எங்களோட எல்லாரோட நோக்கம் என்ன, உம்மத்து இஸ்லாம் இல்லாம தீன் இல்லாம உம்மத்து வாழ்ந்து கொண்டிருக்கீங்க. அந்த உம்மத்துடைய கவலையை சுமக்கணும். உங்களுக்கும் அந்த பொறுப்புகள் இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், நீங்களும் செய்யுங்க, நாங்களும் செய்வோம் இன்ஷா அல்லாஹ். எல்லாரும் ஒன்றுபடுவோம். ஹைர். என்ன சார் தவறா பேசிஞ்சா மன்னிச்சுக்கோங்க. ஏதோ நீங்க செஞ்ச குத்துபா பிரசங்கத்துக்கு என் மனசுல தோணிச்சு இப்படி சில கேள்விகளை கேட்கணும், அதுக்காக தான் நான் கேட்டேன். இன்ஷா அல்லாஹ் நீங்க ஏழுன்னு சொன்னா அப்படியே குத்துபா பிரசங்கம் நீங்க அதுல உறுதியா இருக்கிறேன்னு சொன்னா நீங்க அந்த கேள்வியில ஜும்மால மிம்பர்ல கொழும்புல ஏதாவது ஒரு பள்ளி ஒண்ணுல கேளுங்க இன்ஷா அல்லாஹ். அதுக்கு பிறகு மற்ற விஷயத்தை பேசிக்கொள்வோம். மாஷா அல்லாஹ்ண்டு இந்த இப்ப நீங்க கேட்ட கேள்விகளுக்கு எங்களோட ஷேக் அப்துல் ரஹ்மான் ஆஃபீஸ் ஹசரத் அவர்களும் யஹ்யா ஃபலா ஹசரத் அவர்களும் பதில் தந்தேன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். அவங்களோட ஆடியோக்களை நான் கேட்கல. ரெண்டாவது விஷயம் வந்து உங்களுக்கு பதில் தேவைன்னு சொன்னா இன்னொரு விஷயத்தையும் சொல்லிக் கொள்றேன். வந்து என் மொஹப்பத்துக்குரிய மதிப்புக்குரிய உஸ்தாத் நுஸ்ரான் பின்னூரி ஹசரத் அவங்க பல வருஷ காலமா நான் அவரோட ஹித்மத் செஞ்சுக்கிறேன். வைத்தியத்துறையில நான் இருக்கிறேன். மிச்சம் நேசிக்கக்கூடிய ஒருத்தர். அவர் ஆரம்ப காலத்துல வருஷ வக்து முடிச்சு ஜமாத் போனி அவரோட நான் ஜமாத் வேலையும் நான் செஞ்சிருக்கிறேன். விளங்கிச்சா? அவரோட யூடியூப்ல ஒரு தனி தலைப்புல ஒரு பயான் ஒன்றைக்கு தாவத் தப்லீக்குடைய உழைப்பு 40 நாள் போறதுக்கு 4 மாசம் போறதுக்கு ஆதாரம் இருக்கா இல்லையான்னு சொல்லி பகிரங்கமா பேசியிருக்கிறார் மாஷா அல்லான்னு சொல்லி. வேலுண்டா நீங்க அப்படி இதாக்குறத உங்களோட இருந்தவர் தானே கடைசி காலத்துல உங்களோட தான் நுஸ்ரான் பின் ஹசரத் அவங்க இருந்தாங்க. அப்ப அந்த பயானை கேட்டாலும் உங்களுக்கு தெளிவோண்டு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். நீங்க எப்படி பகிரங்கமா மிம்பர்ல அந்த சவால் கேட்டு இந்த சேலஞ்ச் பண்ணி கொண்டு ஈத்து உங்களோட பேரை ஊத்தி ஆகிக்கிறத விட நீங்க அந்த பயானை கேளு உங்களுக்கு தெளிவு கிடையாது. அது உங்களோட இருக்கிற கடைசி காலத்துல நுஸ்ரான் பின் நூரி ஹசரத் உங்களோட தானே இருந்தாரு. அவர் கடைசியான தப்லீகுடைய அமைப்பு தப்லீக் எதிரானவர் இல்ல இல்ல.
விளங்கிச்சா? அதை கேளுங்க. அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, உங்களோட இருக்கக்கூடிய இப்ப நான் உலமாக்களோட பேரை சொல்ல மாட்டேன், உங்களுடைய குரூப்ல நிறைய பேர் வந்து வருஷ வக்துவல்ல தப்லீகுடைய வேலைகள்ல செய்யக்கூடிய உலமாக்கள் தான் இருக்கிறாங்க. விளங்கிச்சா? நீ அவங்கள்ட்ட கேட்டாலும் உங்களுக்கு தெளிவு ஒன்று கிடைக்கும். அவங்களோட இருக்கிறார்கள் தானே. நீங்க சும்மா எங்கள்கிட்ட கேட்டு உங்களோட பேரை ஊத்தி ஆகிக்கொண்டு நீங்க சும்மா இதாக்குறத எங்களோட டைம் எல்லாம் வேஸ்ட் பண்றதை விட நீ அவங்கள்ட்ட போயிட்டு கேளுங்க இன்ஷா அல்லாஹ். நான் பேரை சொல்ல மாட்டேன், யாருன்னு சொல்ல உங்களுக்கு விளங்கி இருக்கும். ஹைர், ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.